அரசகுமாரா, பயப்படாதே. இன்று என்னிடம் அடைக்கலம் என்று ஓடி வந்தாய். ஆகவே உனக்கு ஒரு கெடுதியும் செய்ய மாட்டேன். புலியை பற்றி பயப்படாதே, என்னை நம்பு.
கரடிராஜனே, நான் ஆபத்தின் பயத்தினால் உன்னிடம் அடைக்கலம் தேடி வந்துள்ளேன். கெஞ்சிக் கதறும் என்னை புலியிடமிருந்து காப்பாற்று. உனக்கு பெரும் புண்ணியம் கிடைக்கும்.
அரசகுமாரா, உனக்கு அபயம் அளித்தேன். பயத்தை விட்டு தைரியமாக இரு.
அரசகுமாரா, தூக்கம் உன் கண்களை சுற்றுகிறது. பயத்தினால் நடுங்கிக் கொண்டிருக்கும் நீ தூக்கத்தில் தவறி விழுந்து புலிக்கு இரையாக நேரிடும். பயத்தை விட்டு என்னிடம் வா, மடியில் படுத்து தூங்கலாம்.
பா, நகரில் வசிக்கும் இவன் மீண்டும் நம்மை வேட்டையாடி கொன்றுவிட வந்து விடுவான். இவன் நம் எதிரி என்று தெரிந்தும் உன் மடியில் ஏன் படுக்க வைத்து அபயமளிக்கிறாய்? இவனோ நம் இனத்தைச் சேர்ந்தவன் அல்ல, மனிதன். மிருகங்களுடைய நன்மைக்காக ஏற்பட்டது மனிதர்களுடைய நன்மைக்கு உகந்ததாகாது.
ஓ கரடியே, உன்னால் அந்த ராஜகுமாரன் காப்பாற்றப்பட்டாலும் அவன் உனக்கு கெடுதலைத் தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டான். ஆகவே அவனை கீழே தள்ளிவிடு. அவனை சாப்பிட்டுவிட்டு திருப்தியுடன் போகிறேன். நீயும் உன் இருப்பிடத்திற்கு போகலாம்.
அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் என்னிடம் அடைக்கலம் புகுந்திருக்கிறான். அவனை கீழே தள்ள மாட்டேன். அடைக்கலம் புகுந்தோரை கொல்வது பெரும் பாவம்.
அரசகுமாரா, நான் சிறிது நேரம் தூங்குகிறேன். ஜாக்கிரதையாக கவனிக்கிறாயா?
ஓ ராஜகுமாரா, இந்த கரடியை நம்பாதே. இதன் கைகால்களில் கூரிய நகங்கள் இருக்கின்றன.
இந்த கரடி உன்னை ஏன் காப்பாற்றியதென்றால், நான் போனதும் உன்னை சாப்பிட விரும்புகிறது. இதை நீ உணராமல் இதன் பசப்பு வார்த்தைகளில் மயங்கிவிட்டாய். கரடியை கீழே தள்ளிவிடு. அதை சாப்பிட்டு என் பசியை போக்கிக் கொள்கிறேன். நீயும் நிம்மதியாக நகரத்திற்கு திரும்பலாம்.
ஏ நன்றி கெட்ட மனிதனே, ஏன் பயப்படுகிறாய்? உன் உயிருக்கு ஆபத்து வராது. நீ செய்த காரியத்தின் பலனை நன்றாக அறிய வேண்டும். ஆகவே உன் புத்தி சுவாதீனத்தை இழந்து பைத்தியம் பிடித்தவனாய் திரும்ப திரும்ப சஸ்ஸே மிரா என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு இந்த காட்டிலே அலைந்து கொண்டிருக்கப் போகிறாய்.
சு சே மீ ரா.
சு.